பயப்பட அப்போ உனக்கு போட தெரியாது.
என்ன ரம்யா பண்ணிகிட்டு இருக்கேன்?
ஆ, உளுந்தந்தோசை சுட்டுட்டு இருக்கேன்.
உளுந்தம் தோசை.
உளுந்த தோசை, உளுந்து தோசை.
உளுந்து தோசையா?
ஆ, உளுந்து தோசையா?
சரி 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 சரி. நீ உலந்த உலந்த தோசை என்னடா உலந்த தோசை வித்தியாசமாக தெரியுதுன்னு இப்போ பார்த்தேன்.
ஆ ஆமாம், எப்படி இருக்கு?
இது பேர் தான் உளுந்து தோசையா? ஆ பாருடா, செம்ம தோ தோசையாக இருக்குது. எல்லாம் தோசை ரவுண்டாக வருதுன்னு பார்த்தா என்னமோ ஜிலேபி மாதிரி இருக்குது.
ஜிலேபி மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஹெல்த்தி ஃபுட்டு செஞ்சு கொடுத்தா.
ஓ, இது இது வந்து ஹெல்த்தி ஃபுட்டா?
ஆமாம், ஹெல்த்தி ஃபுட்டு செஞ்சு கொடுத்தா ஜிலேபி மாதிரி இருக்கா?
சரி சரி சரி. ஆ
உங்களுக்கெல்லாம் ஹெல்த்தி ஃபுட்டு செஞ்சு தரேன் பாருங்க.
வெரி குட் வெரி குட்ப்பா. ஹெல்த்தி அப்படி இல்லையா?
அதனால அப்படித்தான் இருக்கும் உங்களுக்கெல்லாம்.
தோசை அமைப்பு தோசைன்னா இப்படியா இருக்குன்னு இன்றைக்கி தான் பார்த்தேன் நான். தோசை இப்படியா இருக்கும்?
இது வந்து ஹெல்த்தியானது. அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, வாய்க்குள்ளே தானே போகுது.
ஏன்? ஓஹோ, அப்புறம் எதுக்கு தோசை இப்படி குப்புற போட்டு வச்சுருக்க? நேராக போட்டு வை பார்ப்போம், அந்த தோசையை பார்ப்போம்.
என்னவா நேராக போட்டால் பயமா?
பயம்லாம் இந்த பா பாருங்க பா ஆ பாருங்கள்.
பயமா? எவ்வளோ ஃபிட்டாக இருக்கு. என்ன பயமா?
ஆ சூப்பர் சூப்பர் ஜி ம்
எப்படி ஆட்டுறேன்? மாரியாத்தா வந்துடு எனக்கு அப்புறம்.
அதுக்கே வந்துருச்சு மாதிரி மாரியாத்தா.
ஆ என்னவா இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு, பின்னாடி அழகா இருக்கு.
ம் ஆ ரைட்டுப்பா ரைட்டுப்பா. என்னமோ ரொட்டி சுட்ட மாதிரி இருக்குது. ரைட்டு.
கடவுள், உங்களுக்கெல்லாம் ஹெல்த்தி ஃபுட் செஞ்சே கொடுக்கக்கூடாது பாபா.
ஓ, உளுந்து தோசை சாப்பிட்டா ஹெல்த்தி ஃபுட்டா?
பாவம், இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லது.
இதான்.
ஆமாம் அப்படின்னு சுட்டு தந்தா நானே இங்கே பாருங்க வரமாட்டேன் கஷ்டப்பட்டு.
ஏன் லேசாக தண்ணி ஊற்றி கொஞ்சம்.
இல்லை, இப்படியே சுடணும், அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ அப்படியா?
இது கொஞ்சம் ஊற்றுறது கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆ
அப்படியே தடவி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
அப்படியா?
இப்படி தடவி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சூப்பராக இருக்கும்.
பாருடா. ஆ
சின்ன சின்னதாக சுட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் க சுடுறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்
என்ன இதில் வந்து என்ன வடை போடுவாங்க, நம்ம வந்து இது எண்ணெயில் போடாமல் தோசை சுடுறோம்.
ம் தோசை சுட்டு சாப்பிட்ற. ஓ, அவ இது ஒரு நல்ல டிஷ்ஷு ஏப்பா.
ஆ அப்புறம் உங்கள் பொண்டாட்டினா சும்மாவா?
ஓ, பொண்டாட்டினா சும்மாவா? இ ஓ, அப்படி சொல்கிறீங்களா?
ரம்யானா சும்மாவா? ஆமாம். ஓ, உங்களுக்கு மாதிரி பொண்டாட்டி கிடைக்கல, நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் திடீர்னு ஷாக் ஆயிடுச்சு, என்ன பொ ஆமாம்மா, கண்டிப்பாக கொடுத்து வச்சுருக்கணும்.
இந்த மாதிரி யாராவது ஐடியா பண்ணியிருப்பாங்களா?
இல்லை யாரும்.
எல்லாம் வடை தான் போட்டு சாப்பிட்ருப்பாங்க. நம்ம எப்படியே எண்ணெயே இல்லாமல் தோசை ஊற்றி சாப்பிட்றோம்.
ம் எப்பா அப்பா விடுப்பா, இதெல்லாம் ப பழைய பாட்டிலாம் போட்டு செஞ்சுலாம் சாப்பிட்டாங்க. நீ இன்றைக்கி வந்து புதுசாக கதை ஓட்டாத. ஆ
நான் ஒரு புது டிஷ் கண்டுபிடிச்சிருக்கேன். சொன்னால் உங்களை வச்சு தான் இப்போ யூடியூப் சேனலே நடத்தணும்.
அப்படியா?
உண்மையை பூரா சொல்லிடுறீங்க.
உண்மையத்தான் சொல்ல பெரிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் அந்த காலத்தில் பாட்டி செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னு சொல்லி.
உங்ககிட்ட தான் கற்றுக்கிறணும்.
புதுசாக கண்டு கண்டுபிடிச்சிட்டாங்களா?
நானும் இதை ஒரு டிஷ்ஷாக போட்டு இதுக்கு என்னென்ன போட்டிருக்கேன்லாம் சொல்லலாம்னு நினச்சேன்.
ம் சொதி போட்டேன்.
கடைசியில் இப்படி சொதப்பி விட்டீங்களே.
சரி, என்னென்ன போட்டீங்க அதவே சொல்லுங்கள்.
இதில் வெங்காயம், மல்லித்தழை, ரெண்டு மிளகு, கருவேப்பிலை.
வெரி குட்ப்பா வெரி குட்ப்பா.
நம்ம வடை சுடுறோம்ல அதே மெத்தேடு தான்.
ஆ ஆ வேறு லெவல்
ஏன்னா அது எண்ணெயில் கொதிக்குது, இது வந்து தோசைக்கல்லில் கொதிக்குது.
வேறு லெவல்ப்பா, வேறு லெவலு.
அவ்வளோதான் வித்தியாசம்.
இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் உலகத்தில்
ஆ உலகத்தில்
யாருமே இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டாங்க போல தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது சாரி சாரி இந்த ஆ இந்த மாதிரி தோசை
எவ்வளோ அழகாக வருதே. ஆ தோசை ஜிலேபின்னு சொல்லி கேவலப்படுத்தாதீங்க.
அதை அதைத்தான் அதைத்தான் சொல்ல வந்தேன்.
இதெல்லாம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது பாபா.
அப்படியா?
இடுப்பு வலிக்கு அது இப்போ நம்ம வெறும் வாயிலே சாப்பிடலாம்.
ம்.
ஏன்னா அப்படியே வடை டேஸ்ட்டு தான் இருக்கும்.
ஓ! அப்படியா?
ம் அது என்ன எண்ணெய் எண்ணெயாக இருக்குது.
ஆ.
இது எண்ணெய் இல்லாமல் அப்படியே உளுந்த வடை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
தோசையா தோசை. ஆ சரி.
அதுக்கு சாம்பார் வச்சுருக்கேன் பாருங்க.
ம், ம். வேறு லெவலு வேறு லெவலு.
எப்படியா காலையில் மிஞ்சின பருப்பை வேஸ்ட்டாக பண்ணக்கூடாதுன்னு சாம்பாராக பண்ணிட்டேன்.
அடி. ஆ சாம்பாரை மாற்றிட்டீங்க. ம்.
இந்த மாதிரி ஐடியா ரம்யாவுக்கு.
டேலண்ட்டுப்பா உலக அளவுக்கு. நான் இப்போ இப்போ ஒரு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளு. ரசத்துல இருக்கிற மண்டியில் எடுத்து அதை அப்படியே வந்து ம பருப்பில் கடைஞ்சி சாப்பிட்லாம். அது நீ இப்போ நீ தான் ஐடியா பண்ணல, அது மாதிரி ஐடியா பண்ண வேண்டியதானே அது மிச்சம்.
ரசத்தில் எல்லாம் கலக்கி எல்லாம் அரைச்சி மிக்ஸ் பண்ணிடுறோம்.
அதைத்தான் இப்போ எல்லாமே இருக்குல்ல அதில், சீரகம் வெந்தயம் எல்லாமே இருக்குது. அதை அப்படியே பருப்புக்கு போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
கருமம்.
எதுக்கு கருமமா? இப்போ நீ செஞ்சதில் கருமம் இல்லையா?
நான் ஹெல்த்தி ஃபுட்டு செஞ்சு தரேன், உங்களுக்கு கிண்டலாக இருக்குது.
இல்லை சாம்பார் சாம்பார் சொன்னில்ல.
சாம்பார் பருப்பு மிச்சமாயிருச்சு. சரி, என் புருஷனுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம். ம்.
அதனால் அதில் ஒரு ரெண்டு ஒரு தக்காளியை போட்டு கொஞ்சம் பொடியை போட்டு கொதிக்க வச்சு ரெண்டு மல்லித்தழையை போட்டு இறக்கிட்டேன்.
ஓ, இதுவே இப்படி இப்படி சொல்லலாம்ல.
சூப்பர். என்னது?
அதாவது நான் கஷ்டப்படக்கூடாது, அப்படியே அப்படியே சுருக்கமாக இல்லைன்னா புதுசாக ஒன்று செய்யணுமே, அதுக்கு குழம்பு சட்னி செய்யணுமே, அதுக்கு இருக்கிற பருப்பில் ரெண்டு இதை போட்டு அப்படியே கரெக்ட் பண்ணிட்டோமே, மிச்சம் பண்ணிட்டீங்கல்ல.
ம்
புரியுதா புரியலையா? இப்போ நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ செஞ்சீங்க.
ஒன்றுமே புரியல.
எதுக்கு கஷ்டப்படக்கூடாது?
ஆமாம், நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாது. பாவம் வெயிலில் நின்று சம்பாதிக்கிறீங்க, காசை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆ, நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பருப்பை கீழே கொட்டிட்டோம்னா புதுசாக டிஷ்ஷு செய்யணும், ஒரு சாம்பாரவோ சட்னி செய்யணும். சரிதா?
ஓ, அப்படி சொல்ல வரீங்களா?
அந்த வேலையை மிச்சப்படுத்துறதுக்கு இப்படி செஞ்சுருக்கீங்கன்னு சொல்கிறேன் நான்.
கிண்டல் பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம், எப்படி டேலண்டாக பேசுகிறீங்க.
இப்போதே நல்லா புரியுது எனக்கு.
ம் ம்.
ஆமாம், அப்படின்னு வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம்.
ஆமாடா, எப்படி ம
ரம்யா டேலண்ட்னு கூட வச்சுக்கலாம்.
வே
ரம்யா வந்து புருஷன் காசை மிச்சப்படுத்துகிற ஒரு சிக்கனமான மனைவின்னு கூட வச்சுக்கலாம்.
வாவ், வேறு லெவல்ப்பா. உளுந்து விலை விற்கிற விலைக்கு நீங்கள் இப்படி சுட்டு சாப்பிட்றது வந்து மிச்சப்படுத்துகிற. ம்.
உளுந்து விலை விற்றாலும் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம்னா நம்ம எவ்வளோ விலை விற்றாலும் அதை வாங்கி சாப்பிடலாம்.
ஆ சாப்பிடலாம்.
ஆமாம், அது வந்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தானே.
ஆ வெரி குட்ப்பா, வெரி குட். வேறு லெவல்ப்பா. ஆனால் டவுசர் கிளியாக விட மாட்டேன் போல.
உங்களுக்கு இனிமேல் நான் செஞ்சு கொடுத்துருவேன்.
இனிமேல் செஞ்சு கொடுக்காதீங்க, நாளைக்கு செஞ்சு கொடுங்க.
என்னென்ன கிண்டல் பண்ணுறாரு செஞ்சு கொடுத்ததுக்கு.
ம் ம்.
உங்களுக்குள்ள ஒரு உளுந்து தோசை அருமை தெரியுமா?
இது தெரியாது இல்லையா? தெரிஞ்சுட்டே நான் வேணான்றல நான்.
சும்மா இருங்க ஆண்டி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் கிடக்காரு.
விற்கிற விலை வச்சு. ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உளுந்த தோசை சாப்பிடலாம்.
ம்.
செம்ம ஹெல்த்தியான உளுந்த தோசை. அவர் ஜிலேபின்னு சொல்கிறாரு. சொன்னால் சொல்லிட்டு போகட்டும், என்ன சுட்டு தர மாட்டேன். இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் டைம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். Bye friends.